அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள். நிகழும் குரோதி ஆண்டு சித்திரை 18 1/5/2024 புதன்கிழமை அன்று மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு பகவான் உங்களுக்கு அநேக கோடி நன்மைகளை அளிக்க உள்ளார். லாபம், வெளிநாடுகள், வேலைவாய்ப்பு, அதிர்ஷ்டம் போன்றவற்றை வழங்குவதுடன் தொழிலில் லாபம் அதிகரிக்கச் செய்து தனவரவுகளையும் அதிர்ஷ்டங்களையும் அளிக்கச் செய்வார். கோச்சார ரீதியாக 11ற்கு குரு பகவான் வரும் காலங்களில் உடல் நலம் மிகவும் சிறப்பாக இருக்கும். மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். என்னென்ன காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த காரியங்கள் தடையின்றி நடக்கக்கூடிய வாய்ப்புகளையும் உண்டாக்கும். மேலும் கடந்த ஆண்டுகளில் வேலையின்மை, வேலை தேடியும் கிடைக்காமை போன்ற நிலை அல்லது வேலையில் இருந்தவர்களுக்கு வேலை பறிபோகும் நிலை போன்றவை இருந்து வந்த நிலையில் இப்போது நடைபெறப்போகும் ஓராண்டில் புதிய பொறுப்புகளும் புதிய பதவிகளும் சம்பள உயர்வும் சுய தொழிலில் நல்ல மேன்மையும் லாபமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். உங்கள் சொல்லிற்கு மதிப்பு கூடும். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகமும் பணியாளர்கள் பலர் உங்களிடம் வேலைக்கு வரும் நிலையும் மேலும் பல்வேறு அனுகூலமான பலன்களும் இவ்வாண்டில் இந்த ஓராண்டில் சஞ்சாரம் செய்யும் காலத்தில் கிடைக்கப் போகும் நன்மைகளாகும். 11ஆம் வீட்டில், அதாவது லாபஸ்தானத்தில் அமர்ந்து அந்த வீட்டை வளமாக்கும் குரு பகவான் அங்கு சஞ்சாரம் செய்தபடியே தனது 5, 7, 9ஆம் பார்வையால் உங்களது ராசியின் 3, 5, 7ஆம் இடங்களை பார்வையிட உள்ளார். அவ்விடங்களையும் மேம்படுத்த உள்ளார். முதலில் தனது 5ஆம் பார்வையாக உங்களது ராசிக்கு 3ஆம் இடமாகிய சகோதர தைரிய வீரியஸ்தானத்தை காரியஸ்தானத்தை பார்க்கின்றார். இதனால் உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் போன்றவை அதிகரிக்கும். கடந்த ஆண்டுகளில் அல்லாடி வந்த நிலை மாறி தைரியத்துடன் நடைபோட ஆரம்பிப்பீர்கள். உங்களது செயலுக்கு உங்களது சகோதர சகோதரிகள் ஆதரவு கிட்டும்.
எடுத்த காரியத்தை வெற்றியுடன் முடிப்பீர்கள். யோகமும் போகமும் சிறப்பாக இருக்கும். உடன் பணிபுரிபவர்களுடன் கடந்த ஆண்டுகளில் இருந்த பிணக்குகள் சங்கடங்கள் அகலும். உங்களை பற்றி மற்றவர்கள் புரிந்து கொண்டு உங்களை வாழ்த்தக்கூடிய நிலை உருவாகும். சந்தோஷமான சம்பவங்கள் பல நிகழும். பணிபுரியும் மற்ற பணியாளர்களால் நல்ல மகிழ்ச்சிகரமான செய்திகள் உங்கள் காதுகளுக்கு எட்டும். அடுத்து தனது ஏழாம் பார்வையாக உங்களது ராசிக்கு ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய புகழ் ஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்து மிக அனுகூலமான பலன்களை ஏற்படுத்துவார். இதுவரை ஆண் வாரிசுகள் இல்லாத வீட்டில் அல்லது குழந்தை பாக்கியம் இல்லாத வீட்டில் வாரிசுகள், குறிப்பாக ஆண் வாரிசுகளை ஏற்படுத்தக்கூடிய நிலை சிறப்பாக இருக்கும். மேலும் உங்களது பிள்ளைகள் வேலைவாய்ப்பு கிடைக்காமல் இருத்தல் போன்ற நிலைப்பாடுகள் மாறி அவர்களுக்கு அனுகூலமான பலன்கள் ஏற்படும். கடந்த ஆண்டுகளில் ஆலய வழிபாட்டுக்கு செல்லாமல் இருந்த நிலை மாறி அவ்வப்போது ஆலய வழிபாடு, இறை வழிபாடு போன்றவை சித்திக்கும் வாய்ப்பும் உண்டு. தெய்வ அனுகூலம் சிறப்பாக இருக்கும். புத்தி கூர்மை பளிச்சிடும். மூளை பலம் சிறப்பாக இருக்கும். சிந்தனை ஆற்றல் சிறப்பாக வெளிப்படுத்தக்கூடிய நிலை உண்டாகும். மேலும் வாக்கு சொல்பவர்கள், குறி சொல்பவர்கள் போன்றவர்கள் மிகவும் அனுகூலமான பலன்களை அடைவர். வாக்கு சித்திக்கும் தன்மை ஏற்படும். மனம் ஒன்றி ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவீர்கள். இனி தனது ஒன்பதாம் பார்வையாக உங்களது ராசிக்கு ஏழாம் இடமாகிய களத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதன் மூலம் திருமண வயதில் உள்ள இளைஞர்கள் இளைஞிகளுக்கு திருமண வாய்ப்பை ஏற்படுத்துவார். கடந்த ஆண்டுகளில் தள்ளிக்கொண்டே வந்த திருமண யோகம் இப்போது சிறப்பாக கைகூடி வரும். சிறந்த பொருத்தம் உடைய வது வரன்கள் கிடைக்கப் பெறுவர். மேலும் கணவன் மனைவி இடையே கடந்த ஆண்டுகளில் இருந்த சங்கடங்கள், சண்டைகள், சச்சரவுகள் போன்றவை நீங்கி அந்யோன்யமாக இருக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். குறிப்பாக தனவரவுகளை சிறப்பாகவும் லாப வரவுகளை சிறப்பாகவும் ஏற்படுத்தி இருவரும் வாழ்க்கை துணைவரும் நீங்களும் மிகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலையினை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். இந்த 11ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் காலம் ஓராண்டு முழுவதும் உங்களுக்கு பொற்காலம் என்றே சொல்ல வேண்டும். அவ்வளவு சிறப்பான பலன்களை குரு பகவான் ஏற்படுத்துவார்.
குரு பகவான் வக்ரம் பெறும் காலகட்டமான புரட்டாசி 29 தேதி முதல் தை 29 தேதி வரை உள்ள காலகட்டங்களில் குரு பகவான் வக்ர சஞ்சாரம் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் செய்தல், முதலீடுகள் செய்தல், அகலக்கால் வைத்தல் போன்றவற்றை தவிர்த்தல் வேண்டும். எதிர்பார்த்த லாபம் போன்ற இனங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. எனவே இந்த காலகட்டத்தில் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் கடகராசிக்காரர்களாகிய நீங்கள் செயல்படுதல் வேண்டும்.
ஒரு முறை ஆலங்குடி சென்று குரு பகவான் வழிபாடு செய்தல், அதாவது வளர்பிறை வியாழக்கிழமையில் கும்பகோணம் டு நீடாமங்கலம் வழியில் உள்ள ஆலங்குடி குரு பகவான் சன்னிதானம் சென்று வளர்பிறை வியாழக்கிழமையில் வழிபட்டு வருதலும், அதனைத் தொடர்ந்து வாரம் வாரம் உங்களுக்கு அருகாமையில் உள்ள சிவஸ்தலம் சென்று, சிவாலயம் சென்று குரு பகவான் வழிபாடு. சில சிவாலயங்களில் குரு பகவான் சந்நிதி இல்லாமல் இருக்கும். அத்தகைய ஆலயங்களில் குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடும் நவக்கிரக வழிபாடும் வாரந்தோறும் வியாழக்கிழமையில் செய்து வருதலும், வியாழக்கிழமை தோறும் சைவம் அனுஷ்டித்தலும் முழுமையான நற்பலன்கள், லாபங்கள் கைகூடுதல், வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் கிடைத்தல்,
அதிர்ஷ்டங்கள் ஏற்படுத்துதல், புதையல்கள் கிடைத்தல் போன்ற மிகவும் நன்மையான, அனுகூலமான, லாபகரமான பலன்கள் நடக்கும்
என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.